அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நாம் பிராணாயாமம் என்னும் வாசியோகத்தையும் சித்தர்கள் மருத்துவத்தையும் கவனித்து வருகிறோம். இன்றைய பாடல் யோகஞான சாஸ்திர திரட்டு பாகம் 5 பக்கம் 15 பாடல் 8. சித்து என்ற கற்பம்தான் கசடர்க்கைதா சிவயோகியானவர்க்கு சனத்தில் எய்தம். பந்து என்ற விந்துதான் மேலே ஏறும் பராபரையும் புருவமயம் பாங்காய்த் தோன்றும். அந்து என்ற தேகமது அருணன் போலாம் ஆச்சரியம் கத்தி நடு ஓடும்பாறு. வந்துனக்கு ஆயுபதேசம் செய்வார் வாய் திறந்து சொல்லாதே மௌனம் முன்னே. கற்பம் என்ற கற்ப மருந்து அயோக்கியர்களுக்கு கிடைக்காது. முறையாக சிவயோகம் என்னும் பிராணாயாமம் என்னும் வாசியோகம் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு தான் நினைத்தவுடனே கற்பம் உண்ணும் பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பேர் உண்டாக்கும் விந்துவாக்கிய சுக்கிலம் மேலே ஏறும். அதாவது விந்து என்ற சுக்கிலம் கழுத்துக்கு மேலே இருந்து கீழே நோக்கி செல்லாமல் விந்து அமிர்தமாகி உச்சிக்கு கீழேயும் உள்நாக்கிற்கு மேலேயும் இருந்து அமிர்தமாக கசிந்து வரும். அந்த அமிர்தம் கார்ப்பு, உவர்ப்பு, இனிப்பு போன்ற மூன்று சுவை உள்ளதாக இருக்கும். அமிர்தம் இளநீர் தேங்காயின் வழுக்கை போல காணப்படும். அந்த அமிர்தத்தை உண்டு வந்தால் உனது உடம்பு அருண நிறம் போல் சிறிது சிறிதாக கால் பகுதியிலிருந்து தோல் மாறி வருவதை காணலாம். இந்த தோல் மாற்றம் உடம்பு முழுவதும் மாறிவிட்டால் உன் உடம்பு முற்றிலும் சூரிய பிரகாசம் போல் பிரகாசிக்கும். வாள் என்னும் கத்தியினால் உடம்பை வெட்டினால் உடம்பில் கத்தி புகுந்து கத்தி வெளியேறி வருவதை காணலாம். உடம்புக்கு வேறு எந்த பாதிப்பும் வராது. அதுபோல் உனது உடம்பு பிரகாசமானால் மனோமணியானவள் வாலிதேவி உன் முன் தோன்றி உபதேசம் செய்வாள். நீங்களும் சிவயோகம் என்னும் பிராணாயாமம் என்னும் வாசியோகத்தை முறையோடு செய்து கற்ப மருந்து செய்து உண்டு நோயில்லாமல் வாழ முயற்சி செய்யுங்கள். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம்.